ஹலோ, எனக்கு அனுப்பிச்சி விட்றா. அனுப்பிச்சி விட்றேன்.
வணக்கம் சார்.
ம். ஒரு ஆளுங்க வாங்க, ஒரு ஆளுங்க வாங்க.
அப்படியா?
பேசுறேன்
நம்ம
உடனே
முடிவு போராட்டம் தொடரும். வாய்ப்பு இல்லை. திங்கக்கிழமை 28ஆம் தேதி வந்து போட்டிருக்கு ரிப்போர்ட்டு. அது வரைக்கும் போராட்டம் தொடரும்.
வாய்ப்பு கம்மி.
வாய்ப்பு கம்மி.
சரி.
நீங்கள் தான் வரீங்க. உங்கள் சப் கலெக்டரோ இல்லை வந்து எஸ்பியோ வந்து வரமாட்டுறாரு. நாங்கள் வந்து பசியும் பட்டினியுமா வந்து எங்களுடைய கோரிக்கையை நிறைவேறுங்கிறதுக்காக காத்திரு போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கோம். சார் இதோட மூணாவது தடவை வந்துட்டீங்க. உங்களுக்கு மேலதிகாரி வந்து யாரும் வந்து சொல்லி எங்களுக்கு வந்து ஆறுதல்
ம். எங்கேருந்து வீடியோ?
இல்லைங்க, தவறு அந்த இலாக்கா அதிகாரி யாரும்
சொல்ல முடியும்.
எங்கேருந்து வீடியோ?
வரவே இல்லையே.
இலாக்கா அதிகாரி யாரும் வரலையா? எஸ்பி யாரும் வரலையா?
தவறு தப்பு பண்ணது எஸ்ஐ, அந்த நடுக்காவேரி காவல் நிலையம்.
ஆ,
அதற்கான ஐஓ யாரு?
எல்லாமேவா?
இந்த மாவட்டத்தோட காவல்துறை என்ன சொல்றது ஆய்வாளர் அவர் வரணும்.
ஆ ஆ.
சூப்பரண்ட் சூப்பரண்டு
ஏய், எல்லாம் ஹலோ, எந்த
அது சம்மந்தப்பட்ட ரெண்டு பேரும் இன்னமும் டியூட்டி பார்த்துட்டு இருக்காங்க. சக்திவேல்னு ஒரு எஸ்ஐ வந்து இன்னும் மெயின் ரோட்டில் தான் டியூட்டி பார்த்துட்டு இருக்காங்க.
இங்கே இந்த ஸ்டேஷன் இல்லை சக்திவேல் வேறு யார்?
ஆமாம், அவரையும் குறிப்பிட்டாச்சு. ஆர்டி ஓட்டர் 4 பேர், சக்திவேல், முத்துக்குமார்னு.
சக்திவேல் வேறு, சக்திவேல் வேறு, ரெண்டு பேர் போலீஸா?
ஆமாம், போலீஸ் தான். அவங்க எஸ்ஐ சக்திவேல் எஸ்ஐ, அவங்க வந்து போர்ட்டு எஸ்ஐ.
முத்துக்குமார்னு போடுங்க சார். எங்களோட கோரிக்கை என்னன்னா, எடுத்த உடனே இப்போ அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும், அவங்க வந்து கொலை குற்றம் இது உடனே வந்து நம்ம இது பண்ணணும், தூக்கில் போடணும்லாம் சொல்ல. எங்களுக்கு வந்து நாங்கள் போராடுறோம். எங்கள் போராட்டத்தை மாற்றி குறைஞ்சபட்சம் எங்களுக்கு ஒரு ஆறுதல். நாங்கள் வந்து சில கோரிக்கைகள் வைக்கிறோம். இந்த தப்பு செஞ்ச போலீஸாரெல்லாம் அந்த காவல் நிலையத்தில் வேலை பார்க்குறாங்க, அவங்க எல்லாமே ஒட்டுமொத்தமாக மாற்றுங்கிறோம். வேற ஒன்றும் நாங்கள் வந்து இது பண்ணல.
முத்துக்குமாரும் சக்திவேல் இங்கே தான் இருக்காங்களா?
சக்திவேல்
சக்திவேல் முத்துக்குமார்
முத்துக்குமார்
சார், அவங்கள இந்த ரேஞ்சில், அதாவது இந்த ஜாதி வெறி பிடிச்சி அந்த அவங்கள மாத்தணும் சார்.
சார் அவங்க மாற்றிருக்காங்களா சார்? சக்திவேலை மாற்றிருக்காங்களா ஸ்டேஷன்லேருந்து?
சார் சக்திவேலை மாற்றுவோம்.
மாத்திரம் இன்னைக்கு வந்து ஜூனியர் பையனை கூப்பிட்டு அவர் பேசியிருக்காரு சார், நீ ஏன் அங்கே வர அப்படின்ட்டு.
மாத்தல.
இந்த மாதிரி நான்
இதுல இவர் இங்க இருந்துகிட்டு அந்த போராட்டத்தை சீர்குலைக்கிறதுக்கு நீர்த்து பூசுறதுக்கு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காரு.
அடுத்தது வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையில் கூப்பிட்டு என் வெங்கடேசனை என் உறவினரை கூப்பிட்டு மிரட்டிருக்காரு.
யார் யார இங்கே உள்ள பையனை?
வெங்கடேசன் அவன்
அதை கம்ப்ளைண்ட்டாக மாற்றி கொடுத்துறது.
சக்திவேலு மிரட்டியிருக்காரு. நடவடிக்கை எடுக்கலைன்னா அப்போ நாங்கள் என்ன தான் பண்ணுறது? அப்புறம் உயிரே போன பிறகு நடவடிக்கை எடுக்கலைனாலும் அப்புறம் என்ன இன்னொரு உயிர் போகணும்னு எதிர்பார்க்குறீங்களா என்னன்னு தெரியல. அதுதான்.
வணக்கம் மேடம்.
வழக்கில் இது வரைக்கும் என்ன நடவடிக்கை?
ராமநாதன் பேசுகிறேன் மேடம். இப்போ நம்ம அவங்க மேலே எஃப்ஐஆர் பண்ணியிருக்கோம். ஒரு நம்ம இவர் ராஜா பண்ணியிருக்காருல, அவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு.
ஆ
இந்த ஒரு 4 பேர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி எஃப்ஐஆர் போட்டுருக்காங்க. எஸ்சிஎஸ்டி கமிஷனுக்கு நம்ம ரிப்போர்ட் அனுப்பியிருக்கோம்.
ஆ
இது சம்மந்தமாக அந்த மாதிரி எஃப்ஐஆர் போட்டிருக்கோம். எஃப்ஐஆர் காப்பி வச்சு அனுப்பிச்சிருக்கோம்.
ரெவன்யூ இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்கீங்களா நீங்கள்?
நாங்கள் போலீஸ் ரிப்போர்ட் நாங்கள் எப்பவுமே இப்போ விவகாரம் பண்ணுறது கிடையாது.
சரி
எங்களுக்கும் இண்டிவிஜுவல் ரிப்போர்ட் நாங்கள் எடுத்து அனுப்புவோம்.
சரி.
எங்களுக்கும் தனி விங்கு, போலீஸ்க்கு எப்படி விங்கு இருக்கோ அதே மாதிரி எங்களுக்கு தனி விங்கு இருக்கும்.
அதன் அடிப்படையில் என்ன நடவடிக்கை?
அதன் அடிப்படையில் தான் அனுப்பியிருக்கோம் ரிப்போர்ட் உங்களுக்கு. இந்த மாதிரிலாம் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி கமிஷனுக்கு அனுப்பியிருக்கோம், நேஷனல் கமிஷன் அனுப்பியிருக்கோம்.
ஆ
அந்த ரிப்போர்ட்டை அது ஃபர்தர் கண்டினியூ தொடரும். அது தனியாக தொடரும். இது பேரில் தனியாக, அது தனியாக தொடரும். நீங்கள் நம்ம போலீஸ் ரிப்போர்ட்டை மட்டும் வச்சு யாருமே நடவடிக்கை எடுக்க கிடையாது.
ஆ
ஒரு மாவட்ட நிர்வாகத்துக்கு ரெவன்யூ என்ன டிபார்ட்மெண்ட் நடவடிக்கை எடுக்காங்களோ அதை பேஸ் பண்ணி கலெக்டர் ரிப்போர்ட் அனுப்புவாங்க.
இல்லை, இந்த தம்பி மேலே இப்போ வழக்கு போட்டது, கைது பண்ண நேரம், ரிமாண்ட் பண்ணது எல்லாமே முரண்பாடாக இருக்குது, உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது பார்ட்டு கீர்த்திகாவுடைய உயிரிழப்பு, ரெண்டு அஃபென்ஸ் இருக்குது உள்ள.
நம்ம ரெண்டு அஃபென்ஸ் தான் சொல்கிறாங்க. ஒன்று ராஜபாண்டி ஒரு சைடில் கொடுத்துருக்காருல்ல, அது ஒரு பேரலாக போயிட்டு இருக்கு. இவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குல, இப்போ ஒரு ஜாமீன் வந்துட்டாரு. இந்த ஜாமீன் வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த கோர்ட்டு கேஸ் அது ஃபர்தர் மூவ்மெண்ட் அடுத்தடுத்த அடுத்த லெவலுக்கு போகும்ல. இதோடு நின்றா இல்லை,
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்,
கொடுத்துருக்கு கொடுத்துருக்கு.
அது
வெளியே வந்திருக்கு.
ஆமாம், ஆர்டிஓ ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கு.
இருக்கிறப்ப
அது ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்கு.
ஆர்டிஓட்ட ஃபுல்லாமே எல்லாத்தையும் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாச்சு.
கொடுக்குது.
ஃபர்தராக ஒரு கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருந்தாங்க
நீங்கள் சட்டப்படி நம்ம என்ன பண்ணணுமோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். அது ஒன்று
அது ரெடி பண்ணியிருக்கு. ப்ரைவேட் கேஸே ஃபைல் பண்ணுற மாதிரி இருக்குது.
ஆமா ஆமா.
அது நீங்கள் பண்ணிக்கோங்க. அது நம்ம வந்து சொல்லல. அதில் உங்கள் தரப்பு ஜாமீன் நம்ம
இப்போ இந்த சக்திவேல் வந்து கூப்பிட்டு 2 பேரை மிரட்டியிருக்காரு.
ம்
அதை இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லிட்டோம். எங்களுக்கு ஜூடிஷியல் மாஸ்டர் நீங்கள் தான்.
இல்லை, இப்போ நான் சொல்லிடுறேன்.
அது மேலே அவர் மேலே சக்திவேலை உடனடியாக சார் பாருங்கள் சார், எஸ்பி செய்தி நீங்கள் இருக்கீங்க, சக்திவேல் இன்னைக்கு காலையில் கூப்பிட்டு 2 பசங்களை உள்ளூர் பசங்களை மிரட்டியிருக்காரு, நீங்கள் ஏன் அங்கே போகிறீங்கன்னு. அப்போ தொடர்ந்து உள்ளூரில் இருந்துக்கிட்டு இவங்க இதே வேலையை செஞ்சா அப்புறம் இது அடுத்த அந்த இந்த குடும்பத்துக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு?
சார். காவல்துறை வந்து தொடர்ந்து சாதிய வன்மத்தோடு இந்த சமூகத்துக்கு எதிராக நிறைய வழக்குகள் இங்கே பதிவு பண்ணியிருக்கு. அதற்கான ஆதாரங்கள்லாம் இருக்குது. இது தொடர்ந்து இன்னை வரைக்கும் வருது அப்படின்னா இப்போ உங்களுடைய விசாரணைக்கு அவங்க என்ன மதிப்பளிக்கிறாங்க காவல்துறை? நீங்கள் ரிப்போர்ட் கொடுக்குறீங்க, சொல்றீங்க, ரெவன்யூ சைட்ல இருந்து இப்படி ஒரு விஷயம் விசாரணை போய்கிட்டு இருக்கும்போது அவங்க இதை பண்றாங்க அப்படின்னா அப்ப முழுவதும் ஒரு சாதிய வன்மத்தோட தான் நடக்கிறாங்க.
இல்லை சார், இப்போ ஒரு தகவல் சொல்லியிருக்கீங்க. இப்போ தம்பி சொல்கிறப்ப சக்தி வரும் முத்துக்குமார் இந்த மாதிரி பண்ணுறாங்க. விவேகனுடைய ஆடியோ கலெக்டர் மரத்தை நான் கொண்டு போவேன். இந்த மாதிரி சொல்கிறாங்க சார். ஏற்கனவே அங்கே ஒரு அசாதாரண சூழ்நிலை உருவாக்கி விடாதுன்னா
அவர் தான் என்னை வந்து லாக்கப்பில் வந்து அடிக்கிறாரு சார். சக்திவேல் தான் அடிக்கிறாரு. அவர் தான் என்னை வந்து அடிக்கிறார், வேறு யாருமே என்னை அடிக்கல. அவர் மட்டும் என்னை லாக்கப்பில் வந்து அடிக்கிறாரு.
இல்லை சார், அறவழியில் மக்கள் போராடிட்டு இருக்கும்போது
கொடுக்கலாம்.
அதை நேற்று அந்த ஃபுல் டீட்டெயில் என்ன நடந்துச்சுங்கிறத எவிடன்ஸோட டைமிங்கோட எனக்கு கொடுத்துருக்கான் ஆடியோ மேடத்துல.
ஆர்டிஓ எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆர்டிஓ
கொடுத்துருக்காங்க.
அதாவது அந்த முரண்பட்டது எல்லாத்தையுமே சொல்லியிருக்கு. அவங்க சொன்ன முரண்பாடு, அதுல எவ்வளவு முரண்பாடு இருக்கு, அந்த டைமிங் என்ன, சக்திவேலு இதுல எந்த அளவுக்கு இதுல ரோல் பண்றாரு, அது எல்லாத்தையுமே நேற்று ஆடியோ மேடம். அப்ப நேற்று ஆடியோ மேடத்துல நாங்க கொடுத்துட்டோம்.
சார், அந்த வீடியோ வந்து 8:09க்கு கரெக்டாக 8:09க்கு ஃபோன் பண்ணி நான் எஸ்பி கிட்ட தெரிவிக்கிறேன்.
இப்ப
என்னை 8:30க்கு வந்து கைது பண்ணுறாங்க.
அந்த டீட்டெயில சொல்லாத
என்ன
இல்லை அது நீங்கள் வச்சுக்கோங்க.
இல்லை சார், அதாவது மக்களுடைய இல்லை மக்கள் என்ன நினைக்கிறாங்கனாக்கா,
கொடுத்தாச்சு, அவங்க விசாரணையில துவங்கட்டும்
சார்
இங்கே நடக்கிற சூழலையும் மக்கள் நினைக்கிறது என்ன நினைக்கிறாங்க, அறவழியில் போராடிட்டு இருக்கும்போது இந்த போராட்டத்தை வந்து நீங்கள் போகக்கூடாதுன்னு கூப்பிட்டு காவல்துறை மிரட்டுறாங்க.
நான் ராமநாதன் பேசுகிறேன் மேடம்.
இல்லை
நம்ம பண்ணுறது தவறு
இந்த
இல்லை சொல்லி இல்லை சார்,
தான்.
புதுசாக
சொல்லி முடிச்சிடறேன். இல்லை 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 அறவழியில் நடக்கும்போது நீங்கள் அந்த போராட்ட காலத்தில் வந்து பசங்க தம்பிங்களை வந்து பங்கெடுக்கக்கூடாதுன்னு வந்து மிரட்டுறாங்க. இன்னைக்கு இந்த அற போராட்டம்லாம் எடுக்கலை, இந்த சாதாரணமாக விட்டுறோம். அப்போ இந்த மக்கள் இந்த பையனை என்ன பாடுபடுத்தான் காவல்துறை? நீங்கள் நினைச்சு பாருங்க, இந்த விஷயத்த நடந்ததுனால இந்த பையன் நாளைக்கு வந்து காவல்துறையில தான் எல்லாமே நடக்கும். அப்படிதான் ஒரு அச்சுறுத்தலை காவல்துறை உண்டாக்கி இருக்கான்னு சொல்ல வரேன் நான்.
சார். இப்ப நீங்க கலெக்டர் மேடத்துல சொல்லுங்க சார், அந்த சக்திவேலு முத்துக்குமார் அவங்க ரெண்டு பேரும் முதல்ல இந்த ரேஞ்சில் இந்த சாரை இந்த ரேஞ்சில் வைக்கக்கூடாது சார்.
இப்போ
அவங்க தொடர்ந்து அச்சுறுத்தல் சார். அவங்க ஜாதிய வன்மத்தோடு இங்க தொடர்ந்து இந்த பசங்களை மிரட்டி இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க.
சூப்பர் சார். மாவட்டத்திலே அதாவது இங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாம் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க சார். வேலை பார்க்குறவங்களாம் இந்த மாவட்டத்தை
அதான் சார், அவங்க ஒரு கால் போலீஸ் வழக்கு போட்டுருவாங்க. அது வழக்கு வழக்கு தான். அதை வந்து நம்ம நீதிமன்றத்தில் போய் நம்ம வந்து அதன் பிறகு குற்றம் மட்டும் நிரூபிக்கிறது எத்தனை நாள்னு உங்களுக்கும் தெரியும்.
அது எல்லாத்துக்குமே
ஆனால் போட்ட வழக்கு போட்ட வழக்கு தானே அது.
அந்த வழக்கை எதிர்கொள்றது
நீங்கள் பொய் வழக்கே போட்டுறீங்க, போட்ட வழக்கு வழக்கு தானே அது. அந்த வழக்கில் பாதிக்கப்படுறானா அவன்?
வழக்கு இல்லை, வழக்கு வந்து நம்ம எதிர்கொண்டு தானே முடிக்க முடியும். வேறு வழி இல்லை.
இப்ப அந்த வழக்கை எதிர்கொண்டு நடத்துறது நீங்க இந்த மேல போட்ட
இல்லை அதான் சார், இப்போ பொய் வழக்கு எப்படி போடுறதே பொய் வழக்கு
இல்லை, நான் அதை எதிர்கொண்டு நான்
இவங்க மேல போட்டெல்லாம் எம்ம பண்ணலாம்ல. இப்ப உங்களோட ரிப்போர்ட்டை வச்சு ஆடியோட ரிப்போர்ட்டை வச்சு இப்ப இவங்க இந்த அன்னைக்கு போட்ட வழக்கெல்லாம் வந்து நீங்க ஒரு நம்ம ஆடியோ மேடத்துல இப்ப டீட்டெயில் கொடுத்துட்டோம்
இல்லை சொல்ல. இப்போ நடந்திருக்க சம்பவம்லாம் வச்சு பார்த்தாக்கா அப்போ தொடர்ச்சி அந்த பையன் மேலே போட்ட வழக்கெல்லாம் பொய் வழக்கு தான்.
இல்லை அப்புறம் இல்லை சார், என் மேலே போட்ட வழக்கை நான் எதிர்கொண்டுக்கிறேன்.
அதை ரிமூவ் பண்ணி கொடுத்துருப்போங்க.
அப்போ அவங்க மேலே வழக்குக்கு எந்த நடவடிக்கையுமே எடுக்காமல் இருக்குல்ல.
இல்லை சொல்கிறேன், நம்ம கிளாஸ் போய் அடுத்த பிரச்சனை சொல்ல வேணாம். இப்போ வந்து நடக்கிற விஷயத்தை வச்சு பார்த்தா அப்படின்னு தோணுது.
சரி, நான் இந்த தகவலை சொல்கிறேன். இந்த ரெண்டு போலீஸ் மேலே உள்ள தகவலை நான் சொல்கிறேன். நீங்கள் பாடி எடுக்கிறீங்க எடுக்கிறீங்கிறத வச்சு நான் சொல்லிடுறேன். நான் கம்யூனிகேட் பண்ணணும். எனக்கு கேட்க சொல்கிறாங்க, அந்த கேட்டு சொல்லுங்க. பாடி எடுத்துக்கிறாங்களான்னு கேளுங்க. புதன்கிழமை சொன்னாங்க, நம்ம வெயிட் பண்ணோம். அவங்க எடுத்துக்கிறாங்களான்னு கேளுங்க. இல்லைன்னா ஃபர்தராக நம்ம நிர்வாகம் என்ன நடவடிக்கைமோ அடுத்த நிர்வாக நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் தான் சொல்லணும்.
இல்ல, நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, நிர்வாக நடவடிக்கை எடுக்க நீங்க எங்களை மிரட்டுற மாதிரி இல்ல பேசுறீங்க சார்.
அப்படி இல்லைங்க சார். ஒரு இல்லை இல்லை
இல்ல அப்படி இல்ல, நடைமுறை சொல்லுங்க.
சார். அப்படி ஒன்றும்
நீதிமன்றத்துல வழக்கு
இல்லை சார், நீங்கள்
பிரச்சனை இல்லை.
இருக்குது, 28ஆம் தேதி வாய்தா.
நிர்வாக நடவடிக்கை எடுத்தாலும் சட்ட ரீதியாக எதிர்கொண்டுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை, அதான் கேட்குறேன் சார்.
ஆமா,
இப்போ நம்ம ஆர்கியூமெண்ட்டுக்கும் உங்களுக்கு நான் வரல. ஒன்றும் ஒரு நிகழ்வு
இது என்ன நடவடிக்கை?
அது ஒரு நோட்டீஸ் கொடுப்பாங்க, சேலஞ்ச் பண்ண போறோம்.
நடந்து போச்சு. இல்லை ஒரு நிகழ்வு நடந்து போச்சு.
நீங்க உடலை வாங்குங்கன்னு ஏன் தொடர்ந்து கட்டாயப்படுத்துறீங்க? அதற்கு தேவை என்ன? நாங்க வந்து எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு, அதற்கான நீதி வேணும், சட்டத்துக்கு உட்பட்டு புகார் கொடுத்துருக்கோம், அதை வந்து மேட் அவுட் ஆகிருக்குது, வழக்கறிஞர் போட்டு அவங்களை
சார், இந்த மக்கள் வந்து
இல்லை இல்லை
கைது பண்ண வேண்டியதானே?
எதுக்காக இல்லை, இந்த மக்கள் எதுக்காக இவ்வளவு தூரம் போராடுறாங்க?
இல்லை சார்,
அவங்கள கைது பண்றதுல உங்களுக்கு என்ன சிரமம் இருக்குது?
இல்லை சார், இப்போ இல்லை வேற ஒன்றும் இல்லை.
இல்லை சார், இல்லை இந்த மக்கள் இல்லை சார், ஒரு நிமிஷம் சார்.
ஒரு நிமிஷம்.
இல்லைங்க சார், நீங்க எஸ்சிஎஸ்டி ஆக்ட்ல மேட் அவுட் ஆயிட்டுனா அவர்களை கைது பண்றதுல உங்களுக்கு என்ன தடை இருக்கு?
இல்லை ஒரு நிமிஷம் சார்.
எஸ்சிஎஸ்டி ஆக்ட்ல மேட் அவுட் ஆன ஒரு வழக்குல ஒருத்தரை கைது பண்ணாம விட்டுற முடியுமா?
அதாவது
கைதான் பண்ண போறாங்க.
எங்க எப்ப கைது பண்ணுவீங்க?
கைது இல்லை சார், கைது பண்ணிடுறாங்க.
கைது அவங்க என்ன தலைமறைவா இருக்கிறாங்களா? அவங்க தலைமறைவா இருக்கிறாங்க, அவங்க ஓப்பனா தானே இருக்கிறாங்க. இன்னைக்கு கூப்பிட்டு ரெண்டு பேரும் மிரட்டி இருக்கிறாங்க. இது கூடுதல் அஃபென்ஸ் இல்லையா
இல்லை, நான் அதை சொல்றேன் சார்.
கருத்துக்களை பொறுமையாக பதிவு பண்ணுங்க
சார்? நீங்க மக்கள் பிரதிநிதியா பேசுங்க சார். நீங்க அதிகார வர்க்கத்தினுடைய ஊதுகுழல் மாதிரி பேசாதீங்க.
இல்லை அது மாதிரி
நீங்க மக்கள் பிரதிநிதி, நீங்க நியாயத்தை சொல்லுவீங்கன்னு தான் உங்களை நோக்கி வரோம் நாங்க.
சார் ஊதுகுற மாதிரி இல்லைங்க. ஒரு நிமிஷம் இருங்க. இல்லை, அதனால தானே உங்களுக்கு பேச வந்திருக்கு. இப்போ 3 டிபார்ட்மெண்ட் 4 வந்திருக்காருன்னா அதுதான்.
இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு காலையில மிரட்டுறாங்க பாருங்க திரும்ப.
இல்லை பாருங்க, இல்லை நான் அதை சொல்கிறேன் சார்னு சொல்லிருக்கேன்.
அப்ப நீங்க கைது நடவடிக்கைக்கு வாங்க
இப்போ நான் பேசுறேன்னு சொல்லிருக்கேன். இப்போ ரெண்டு பேரை சொல்லிருக்காரு, நான் அதை கம்ப்ளீட் பண்ணுறேன்னு சொல்கிறேன்.
இப்போ இல்லை சார், இல்லை இல்லை, ஏன் அவ்வளோ கோவம்னா, இப்போ அந்த சர்மிளாவை வந்து இப்போ கைது நடவடிக்கை எடுத்திருந்தா மற்ற காவலர்களுக்கும் பயம் கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு அவங்க வந்து சொகுசாக தானே இருக்காங்க அப்படின்னு தானே அவங்க எதிர்பார்க்குறாங்க.
சார். இந்த பிரச்சனை ஒட்டுமொத்த தமிழ்நாடே பார்க்கக்கூடிய பிரச்சனை அது.
சார்.
ஆமாம்
எஸ்சி எஸ்டி
ஒரு மாவட்டத்துக்கு அடங்கி போகிற
சார், இது பார்க்கல.
ஆக்ட்ல வழக்கு வந்துருச்சு, கைது பண்ணுங்க.
பிரச்சனை கிடையாது, நல்லா தெரிஞ்சுங்க.
யாராவது ஒருத்தர் கைது பண்ணுங்க
இல்லை இப்போ நம்ம
இல்லை நான் என்ன சொல்றேன்னாக்கா,
முதல்ல.
இல்லை சார், இப்போ என்ன பேசினாலும் 10 நிமிஷம் வெளியே போயிடும். தமிழ்நாடு லெவலில் பார்க்கும், வேறு லெவலில் பார்க்கும், எல்லா விஷயம் பார்த்துட்டு தான் இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஏன்னா உலகம் வந்து கைக்குள்ள வந்துருச்சு. இப்போ யாரை யாரையும் நம்ம மறைக்கவோ ஏமாற்றவோ முடியாது.
ஒரு குக்கிராமத்தில் கூட இந்த பிரச்சனை நம்ம பார்த்துடலாம். பண்ணி நம்ம குக்கிராமத்தில் கூட செல்ல வச்சு இந்த பிரச்சனை என்ன
ஆமாம், பார்த்துருக்கோம்.
இல்ல சார், இன்னைக்கு நடந்த நிகழ்வுக்கு, அதாவது ஏற்கனவே நடந்த நிகழ்வுக்கு அன்னைக்கு அந்த அவன் வந்து தம்பி வந்து தினேஷ் வந்து சிறையில இருந்தாரு.
பார்த்துடலாம். நம்ம
இப்ப வந்ததுக்கு அப்புறம் ஃபுல் டீட்டெயிலா அவர் மேல் போடப்பட்ட அந்த 103 FIR 103/25க்கு மொத்த விளக்கமும் ஆர்டிஓ மேடத்திட்ட கொடுத்தாச்சு. அப்ப ஆர்டிஓ மேடம் அன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க, SP sir RTO madam enquiry நான் தான் போட்டிருக்கேன், நீங்க கேட்கலன்னு சொன்னாரு.
ஆமாம்,
அப்ப என்கொயரி ஆர்டிஓ மேடத்தை போட்டாச்சுல. இப்ப 48 நாள் ஆயிடுச்சுல. அவங்க ஏற்கனவே 11ஆம் தேதியே மீதி இருக்கிற எல்லாருமே ஆர்டிஓ மேடத்துல ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாச்சுல.
சரி.
அந்த ஸ்டேட்மெண்ட் வித்து வந்து நேற்று போய் வந்து தம்பி கொடுத்த ஸ்டேட்மெண்ட். இந்த ஸ்டேட்மெண்ட்டே ஒரு பக்கம் நீங்க விசாரணையில இது வரைக்கும் முடிச்சு மேடம் வந்து மாவட்ட நிர்வாகத்திட்ட என்ன கொடுத்துருக்காங்க, அரசு என்ன கொடுத்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அந்த அம்மா மேலே எஸ்சி எஸ்டி வழக்கு பதிவு செஞ்சாச்சு. அப்போ மேடத்திட்ட வந்து தேவைப்பட்ட ஆதாரங்கள் எல்லாம் கொடுத்தாச்சு. அந்த நிகழ்வுல இருந்தது போட்டோக்கள் இருக்கு, எல்லாமே இருக்கு, எல்லாம் கொடுத்தாச்சு. இதுல இப்ப ரெண்டாவது வந்து இந்த நாங்க ஒரு பக்கம் சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கோம், நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு. அதுல நேத்து போய் வந்து நீதிமன்ற நீதிபதிட்டே கேட்கறாங்க, அவங்கள உடலை வாங்க சொல்லுங்க. அது என் வேலை இல்லை, அது வந்து நீங்க மாவட்ட நிர்வாகம் நீங்க அந்த மக்கள்கிட்ட சென்று பேசணுமே தவிர அது நான் தலையிட முடியாதுன்னு முடிச்சுட்டாரு அவரு. அது ஒரு பாட்டு முடியுது. இப்ப இவ்வளவு நடந்துகிட்டு இருக்கிறப்ப நாங்க அடுத்தடுத்து நாங்க சட்ட போராட்டத்தையும் அறவழி போராட்டத்தையும் போய்கிட்டே தான் இருக்கோம். அனைத்து மாவட்டத்திலையும் அந்த போராட்டத்தை விரிவுபடுத்த சொல்லியிருக்கு. இன்னைக்கு அந்த பையனை இங்க போராட்டத்துக்கு இங்க ஊருக்குள்ள வந்து உட்கார்ந்து இருக்கிற பையனை அந்த சக்திவேல் ஏன் மிரட்டணும்? இப்போ உடனடியா நீங்க ரிப்போர்ட் பண்ணி எங்களுக்கு செய்ய வேண்டியது சக்திவேல் மேலையும் முத்துக்குமார் மேலையும் நடவடிக்கை எடுத்து கொடுங்க.
இங்கே இருந்து பண்ணி கொடுத்துருப்பாங்க.
இல்ல கூடுதலா ஒரு
இங்க இருந்து ஸ்பாட்
இங்க
என்னன்னா வழக்கு பதிவு பண்ணிருக்கீங்க, ஒரு ஆளை கைது பண்ணுங்க. அவங்க தலைமறைவா இருக்காங்கன்னா நீங்க நோட்டீஸ் கொடுத்து ஒட்டுங்க.
இப்ப வந்து இப்ப சட்டம் என்ன சொல்லுது தம்பி? இப்ப சட்டம் என்ன சொல்லுது? எஃப்ஐஆர் பதிவு பண்ணாலே சம்பந்தப்பட்ட அக்யூஸ்டை வந்து ரிமாண்ட் செய்யணும். நான் சொல்ல உண்மையா இல்லைங்களா? அப்ப ஏன் அவங்களை என்ன ரிமாண்ட் பண்ணல? எங்களோட கேள்வி அதுதான். சாதாரண ஒரு கேள்வி. நாங்க வந்து எல்லாம் கேட்கறோம், நாங்க கேட்கறோம். நாங்க எங்களுக்காக நீங்க வந்து தனியா
புகார் கொடுத்தவங்க வாபஸ் வாங்கினா கூட எங்க மேல வழக்கு போடுறீங்க.
சட்டத்துக்கு முன்னாடி சம்பந்தம் தானே? எங்க மேல எஃப்ஐஆர் போட்டா கைது பண்றாங்கல்ல, ஏன் அந்த அம்மா மேல
புகாரை வாபஸ் வாங்கின பிறகுதான் தம்பி மேல வழக்கு போட்டிருக்காங்க.
தெரியும், நான் செய்தி வந்துருச்சு.
இப்ப வழக்கு போட்டாச்சு, குற்றவாளிகள் தலைமறைவா இல்ல, டியூட்டில இருக்கிறாங்க, கைது பண்ணுங்க.
இல்ல அதை தான் நான் கேட்கறேன்.
உடலை வாங்கு உடலை வாங்குன்னு தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கிறது இந்த வழக்கை நீர்த்து போக வைக்கிறதுக்கு தானே.
எஃப்ஐஆர் ஆனாலே அது ப்ரொசீஜர்.
கைது பண்ணுங்க, நாளைக்கே நாங்க பாடி
அதை ஏன் பண்ணணும்னு தான் நம்ம கேட்கறோம்.
நாங்க முறையாக உங்கள்ட்ட வந்து நாங்க எங்களுடைய வாக்குமூலத்தை கொடுத்தாச்சு. நாங்க சட்டத்துக்கு மேற்படுத்தி போராடிட்டு இருக்கோம். அப்பவுமே மிரட்டுறாங்க.
இந்த தகவல் இப்பதான் சொல்றாரு. இல்லைன்னா காவல்துறை இந்த எல்லாத்தையும் வெளியேற்ற சொல்ற மாதிரி வரும். காவல்துறை இங்க இருக்கக்கூடாது.
இந்த அம்மாவை ரிமாண்ட் பண்ணி தான் இவ்வளவு தூரம் ஏன் இந்த போராட்டம் வரப்போகுது? இதை வந்து
இப்ப காவல்துறைக்கு என்ன வேணும்? காவல்துறைக்கு என்ன வேணும்? அந்த காவல்துறை வந்து தவறு பண்ணா வந்து நாங்க வந்து நீதித்துறைகிட்ட வரோம். இப்போ நீதித்துறை நடுவர் நீங்க தான். உங்களுக்கு மேல இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் வந்து ஆர்டிஓட்ட எல்லா எவிடன்ஸும் கொடுத்தாச்சு. கொடுக்காம இருந்தா பரவாயில்ல. நேற்று சரி சம்பந்தப்பட்ட தம்பியோட வந்து எவிடன்ஸும் நேற்று கொடுத்து முடிச்சாச்சு. அதுக்கு முன்னாடி முடிச்சாச்சு. இப்போ எல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் இதுல ஆர்டிஓ மேடம் என்ன முடிவெடுத்திருக்காங்க? அதாவது நீதித்துறை தான், எங்களை பொறுத்தளவுக்கு ஆர்டிஓ இருந்தாலும் நீதித்துறை தான். அவங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அதை நீங்க எங்களுக்கு கேட்டு சொல்லுங்க. இப்போ ரெண்டாவது அந்த எஸ்ஐ ஸ்டேஷன் எஸ்ஐ சார் இருக்காரு. உங்க ஸ்டேஷன்ல உங்களுக்கு கீழ் பணிபுரியும் சக்திவேல் முத்துக்குமார் இங்க போராட்டத்துக்கு வர பசங்களை கூப்பிட்டு மிரட்டியிருக்காங்க. அங்கெல்லாம் நீ போக கூடாதுன்னு. எப்போ மிரட்டினா? காலையில மிரட்டியிருக்காரு.
நாங்க மெயின் ரோட்ல யூனியன் பேங்க் பக்கத்துல வச்சு மாட்டிருக்காங்க.
இதுக்கு காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்க போகுது? நாங்கள் எஸ்பிசிஐடி நீங்கள் இருக்கீங்க, இதை உடனடியாக சார் நாலேஜுக்கு கொண்டு போங்க. அன்னைக்கு நாங்கள் போய் சொன்ன அன்னைக்கு தான் இவங்களெல்லாம் மாத்தினாங்க. நாங்கள் அன்னைக்கு போன அன்னைக்கு தான் அன்னைக்கே ஆர்டர் போட்டு மாத்துனாங்க.
நாங்க கலெக்டர் மாட்டா கேட்டோம், அதனால மாத்திருக்காங்க. மீண்டும் மிரட்டுறதுக்கு என்ன வேலை? இங்க அன்னைக்கு இருந்த பாட்டுல இருந்தவங்க பூரா
சார், இந்த காவல் நிலையத்தில் இருக்கவங்க அந்த வழக்குல சம்பந்தப்பட்டவங்க பிளஸ் அதுக்கு காரணமா இருந்தவங்கள நீங்க விசாரணை தயவு செஞ்சு நீங்க ரேஞ்ச் விஆருக்கு கொண்டு போயிருங்க. இவர் இங்க இருந்துட்டு இருந்தாருன்னா எங்களுக்கு தேவையில்லாத தலைவலி. என்ன சொன்னாங்க? உங்க விசாரணைக்கு வந்து நாங்க தேவையில்லாத வேலை செய்வோம்னு சொன்னாங்கல்ல. இப்ப இது அந்த பையனை கூப்பிடுங்க, அது ஒரு கம்ப்ளைண்டாவும் கொடுக்குறோம். அந்த பையன் புகார் கொடுத்துருவோம். அந்த பையனை வர சொல்லு, நம்ம இங்க புகார் புகார் கொடுத்துருவோம்.
நம்ம ஆளுங்க ரெக்கார்டா கொடுக்கணும்.
நாங்க இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் சார். எஸ்ஐ சார்ட்ட தாசில்தார் சார்ட்டே கொடுத்துருவோம்.
எங்களுடைய முதன்மையான கோரிக்கை வழக்கை பதிவு பண்ணியிருக்கீங்க, கைது பண்ணுங்க. கைது பண்ணா நாங்க உடனே ஒரு முடிவுக்கு வருவோம். கைது ஆகாம நாங்க எந்த முடிவுக்கும் வர முடியாது. நீங்க வந்து பேசுவது திரும்ப திரும்ப வெந்த புண்ணுல வந்து வேலை பாய்ச்சற வேலை மாதிரி தான். அதனால நீங்க எங்களுக்கு வந்து வழக்கை நீங்க தான் பதிவு பண்ணியிருக்கீங்க, நீங்க கைது பண்ணுங்க. ஒற்றை கோரிக்கைக்கு தான் நாங்க வாரோம்.
அந்த புள்ள இந்த
நாங்க வந்து தப்பாலாம் சொல்லல, சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு அதே சட்டத்தை நீங்க
என்ன பண்ணிருக்கணும், எல்லா போலீஸும் புடிச்சு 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 தொட்டுட்டு வந்திருந்தா தெரிஞ்சிருக்கும் அவங்க வழி. எல்லாத்தையும் கோத்து கோத்து புடிச்சிருக்கணும். அந்த திறமை இல்லாம போயிருச்சு.
எல்லாரும் வெந்து கிடந்திருப்பாங்கல்ல. அந்த மண்ணெண்ணெய் போடாததுனாலதான் இந்த முடிவாட்டுக்கு.
உங்களுக்கு நாங்க மதிப்பளிக்கிறோம், சட்டத்துக்கு மதிப்பளிக்கிறோம், எல்லாம் மதிப்பளிச்சு தான் இங்க உள்ளிருப்பு போராட்டத்துல உட்கார்ந்து இருக்கிறோம். ஆனா மேலும் மேலும் வந்து மிரட்டுறது வைக்கிறது இந்த வழக்குல உள்ள குற்றவாளிகளை கைது பண்ணாம இருக்கிற வரைக்கும் இது தொடரும்.
போராடுற மக்களை மிரட்டுறது
சும்மா இருக்கையில புடிச்சு புடிச்சு பிராத்தர் கேஸ் போடுறேன்னு அந்த ஐ அது மாதிரி
உங்களை சொல்லல, போலீஸ் தான் சொல்றேன், போலீஸ் தான் சொல்றேன்.
இல்ல சொல்லணும், நீ அதான் எதுக்கு மறைக்கிறீங்க? நீங்க சொல்லணும்ல.
நீ எங்கள்கிட்ட சொல்ல வேண்டியதானே?
மக்கள்கிட்ட வந்து சொல்லணும்ல.
அதனால
உங்களை இப்ப உங்களுக்கு இது கவனம் தெரியும். வேற யாருக்கும்
வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க, வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. பதிவு பண்ணப்பட்ட வழக்குல குற்றவாளி இருக்கிறாங்களா, கைது பண்ணட்டும்.
எங்களை எந்த ஒரு இதுவுமே இல்லாம என்னை வந்து கைது பண்ணிட்டு
கோரிக்கை அதான சொல்லிட்டு
இது பண்ணுதுன்னு நான் கேட்கறேன்.
ஏன் ஜெயலலிதா அம்மாவே தப்பு பண்ணவங்க கைது பண்ணி உட்கார்லையா ஜெயில்ல?
ஜெயலலிதாவை கைது பண்ணலையா? தமிழக முதல்வர் கலைஞரை கைது பண்ணலையா? இந்த அமைச்சர்கள்
இது அந்த அளவுக்கு அவ்வளவு உதவி பண்ணிருக்கீங்க.
சார்,
இந்த அதிகாரிகளுக்கெல்லாம் எந்த லெவல்ல உதவி பண்ணிட்டு இருக்கு அந்த அம்மா. அதான் அந்த அம்மாவுக்கு மேல தயக்கம், மேல அளவுல உதவி பண்ணிருக்கு அந்த மேடம் எல்லா அதிகாரிகளுக்கும்.
ஒரு எவ்வளவு பெரிய வந்து அதிகாரிகள்
அதனாலதான் இந்த தயக்கம் போல இருக்கு. நல்லா உதவி பண்ணிருக்கும் போல இருக்கு அந்த மேடம்.
இதே காவல்துறையில வந்து டிஎஸ்பி சேது மாதவனையும் வந்து அரெஸ்ட் பண்ணலையா, தண்டனை கொடுக்கலையா? ஏன் போலீஸ் தான் பண்ணுச்சு?
சொல்லியிருக்கோம், இந்த தகவல் மேலே ஆடியோ மாதிரி சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் கொடுத்த என்ன அடிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ரெண்டாவது பிசிஆர் கேஸ் போடுறது யார் கைது கேட்குறாங்க. அந்த
சார், உங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு சார். நீங்க அந்த நடவடிக்கை
அது இல்லாம இப்ப மேடத்தை நம்ம கொடுத்துட்டோம். மேடம் இந்த ஸ்டேஷன்ல வந்து ஃபுட்டேஜ்லாம் எடுத்துட்டாங்களா?
ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கு.
இப்போ அது இல்லாமல் தான் போலீஸார் நாங்கள் பேசுகிறோம். சம்பவம் வந்து போலீஸ் ஸ்டேஷன் நடந்திருக்கு, அவங்க விசாரணை பண்ண நல்லா இருக்காதான் எங்களை சொல்கிறாங்க. அதனால தான் நாங்கள் வந்து நேரம் வந்து பேசுகிறோம். இப்போ நான் மூணாவது டிப்போ வந்து நாலாவது டிப்போ அடுத்து அஞ்சாவது கூட அவங்க பேசுற காரணம் வந்து மக்கள் வந்து அமைதியாக இருக்குங்கிற பிரச்சனை சால்வ் ஆகுங்கிறத நம்ம பேசுகிறோம்.
சொல்லிட்டாங்க. அவங்க போலீஸ்
நம்ம இந்த பந்தலுக்குள்ளே தான் உட்கார்ந்து
சாலிவா இருக்கணும்னு தான் இந்த அளவுக்கு ஓரம் ஒதுக்குள்ள குந்தி இருக்கும்.
நான் உங்களுக்கு குறை சொல்ல,
பிரச்சனை பண்ணணும்னா எப்படியோ பண்ணியிருப்போம்.
இது இன்னும் அப்போ ஆர்டிஓ மேடத்துல கேளுங்க. இன்னும் அந்த ஸ்டேஷன்ல தயவு செஞ்சு வந்து அவங்க வீடியோ ஃபுட்டேஜ்லாம் எடுக்க சொல்லுங்க. அதெல்லாம் எதையாவது அழிச்சு தொலைச்சிட போறாங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, இனி மாற்ற முடியாது.
இல்லை, அவங்க ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்டில் இப்படி இல்லை, ரெக்கார்டில் அவங்க எல்லாருக்குமே ரெக்கார்ட் என்ன பண்ண.
நீங்க போலீஸ் டைரியெல்லாம் கேளுங்க, அது என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்த்துடலாம். கூடுதலாக அதெல்லாம் ஒவ்வொரு வழக்குலையும் தவறுத விஷயங்கள்.
சார், ரெவன்யூ நடுக்காவேரி ஸ்டேஷனில் வந்து சரி ஹைகோர்ட்டு உத்தரவு போலீஸ் சார். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் போலீஸ் விசாரிக்க இந்த இது வந்து நீங்களே வந்து ரெவன்யூ நீங்கள் கையில் எடுத்துங்க, போலீஸ்
போலீஸார் விசாரிக்க கூடாது.
இல்லை சார், இப்போ ஆடியோ தானே சார் கையில் எடுத்துருக்காங்க. இப்போ ஆடியோ தானே கையில் எடுத்துருக்காங்க.
ஃபுல்லாக வந்து அவங்களுடைய
ஆடியோ சார் தான் நான் வந்து பேசுகிறேன். எங்கள் உள்ள தாலுகா நான் தாசர்னா நான் உங்களுக்கு பேசுகிறேன்.
உங்களுடைய கட்டுப்பாட்டில் வரணும் ஃபுல் அண்ட் ஃபுல்லு.
இல்லை, அதனால தான் இப்போ நாங்கள் போலீஸை கூப்பிடல சொல்கிறோம்
சார். ஒரு எங்களுடைய ஆதங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும் சார். அதனால் நீங்கள் அதை கைது நடவடிக்கை உடனடியாக உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது.
இப்போ நீங்கள் ரெண்டு சொல்லியிருக்கீங்க, ரெண்டு என்ன மூணு சொல்லியிருக்கீங்க, மூணு நான் சொல்கிறதான் சொல்கிறேன். இப்போ பிசிஆர் கேஸில் வழக்கு பண்ணதை நீங்கள் வேலை கைது பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. சக்திவேல் முத்துக்குமார் சொல்கிறீங்க. அதுக்கப்புறம் ஆடியோ எங்களுக்கு என்ன நிலைமை இருக்குன்னு கேட்குறாங்க. நான் அதை பார்த்து அடுத்த தகவலுக்கு நான் கொண்டு போகிறேன். சரிங்களா?
ஒரு சில விஷயங்களுக்கு உடனே உடனே மூவ் ஆக முடியாது.
மக்கள் வந்து
அப்படி இல்லை சார். நாங்க வந்து மொத்தம் 2 பேரும் 10 படி இருக்கோம். நாங்க 5 படி இறங்கி வந்துட்டோம். நீங்க 5 படி ஏறி வரணும். நீங்க ஒரு படி கூட ஏறி வர மாட்டோம்னு அங்கேயே அரசு நின்றுகிட்டு இருந்தா மக்கள் மனநிலைமை எப்படி இருக்கும்? நார்மலா ஒண்ணு கேட்கிறேன்.
சால்வ் வந்து ரெண்டு பக்கம் வந்துடணும், ரெண்டு பக்கம் வந்தால் செட்டில் ஆகும்.
ஏன்னா என் கண்ணு முன்னாடி வந்து எங்க அந்த பிள்ளைக்கு காரணமானவங்க இருக்காங்க. இப்போ அன்னைக்கு ஒரு கம்ப்ளைண்ட்ல வந்து தம்பி இல்லாதனால வந்து இந்த சக்திவேல் முத்துக்குமார் பேர் விடுபட்டுருச்சு. ஓகேவா? அன்னைக்கு இவன் இருந்திருந்து இவனோட கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம்னா இதுல வந்து சக்திவேல் படாத பாடு படணும்.
அதில் சேர்த்துருக்கலாம்.
இப்போ அதனால இப்போ ரெண்டாவது இப்போ பாருங்க, இவ்வளவு இருந்து இங்க வந்து நின்னுக்கிட்டு எவ்வளவு வந்து அந்த ஜாதி திமிரு அந்த காக்கி சட்டைக்குள்ள இருந்தா ரோட்ல வச்சு மிரட்டுவாப்ல.
நாங்கள் இப்போ பண்ணிடுறோம். நீங்கள் தானே சொல்லிட்டு நீ தான் இஷ்யூ
கண்டிப்பா
நாங்கள் அற வழியில மக்கள் போராட்டம் பண்ணுறோம். அதையும் தடுத்தாக்க என்ன சார் பண்ணுறது? ஏன் அது மாதிரிலாம் வந்து அந்த
சார், உங்களை யார் இப்போ தடுக்கிற சொல்லுங்க.
எங்களோட ரிப்போர்ட் சார், தாலுகாக்குள்ள
அந்த போலீஸ் தான்
அப்படி இல்லை,
சொந்த தாலுகாவை சேர்ந்தவங்களை தயவு செஞ்சு இந்த இந்த போராட்டத்தின் மத்தியில சொல்றோம், நீங்க லிஸ்ட் எடுங்க. சொந்த தாலுகாக்குள்ள இருந்து ஒரே காவல் நிலையத்துல ரைட்ரு, எஸ்பி கான்ஸ்டபிள், எஸ்ஐ இப்படி இருந்தா விளங்குமா சார்? இந்த சமூக மக்களுக்கு எப்படி சார் பாதுகாப்பு கிடைக்கும்? அதையும் நீங்க ஆர்டிஓ மேடத்திட்ட நீங்க சொல்லுங்க. தயவு செஞ்சு இந்த அம்மாப்பேட்டை இந்த சரௌண்டிங்ல இவங்க ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் வாமா மச்சான்னு உக்காந்துக்கிட்டு வரவனை எல்லாத்தையும் உண்டு இல்லைன்னு ஆக்கி விட்டுறது.
சொந்த தாலுக்காவில் ஒரே சமுதாயம்.
தயவு செஞ்சு அதையும் நீங்க வந்து பதிவு பண்ணி நீங்க சொல்லுங்க. ஒரே காவல் நிலையத்துல இது உள்ள தாலுகாக்குள்ள சேர்ந்தவர்கள் இருக்கக்கூடாது சார். காவல் நிலையத்துல இருந்தாலே இது வந்து நல்லா இருக்காது சார். இந்த பகுதியில் இருக்க இளைஞர்களோட எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிடும்.
சரி, உங்கள் தகவல் நான் மேலே கொண்டு போகிறேன். சரிங்களா? கால்டு மட்டும் நான் சொல்லி பேச சொல்கிறேன், ஆடியோ பேசுகிறேன். சரிங்களா?
சரிங்க சார்.
வேறு எதுவும் உங்களுக்கு தொந்தரவு பண்ணாங்கன்னா சொல்லுங்கள். போலீஸ் தரப்பு எதுவும் தொந்தரவு பண்ணாங்க இல்லை வேறு எதுவும் பண்ணாங்கன்னா சொல்லுங்கள்.
இப்போ ஒரு தொந்தரவா உங்கள்கிட்ட சொல்லிட்டோம். அந்த தொந்தரவுக்கு வந்து நீங்க தான் முடிவு எடுக்கணும்.
சொல்லியிருக்கோம். இல்லை, நான் கம்மி பண்ணிடுறேன்.
இப்போ எவ்வளவு நேரத்துல முடிவு எடுத்து கொடுக்குறீங்கன்னு பார்ப்போம்.
இல்லை, நான் கம்மி பண்ணிடுறேன் சார்.
சரி.
மெசேஜ் நான் கம்மி பண்ணிடுறேன். நான் அடுத்து ஆடியோ சொல்லணும் சொல்லி அவங்க அடுத்த நடவடிக்கை வரணும், அவங்கள்ட்ட பேசிடுறேன். சரிங்களா? ஓகே. இந்த ரிப்போர்ட்டை பண்ணிட்டு.